வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 14/10/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டும், இரவு நேரங்களில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் இரண்டு அப்டேட்டும் தொடர்ந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ தேவைப்படுறங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிளகாய் விலை திருப்பூரில் பார்த்தீங்கன்னா பைக்கு ஒரு 200 டு 300 ரூபா குறைவுங்க. 15 டு 17 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 650க்கும் குறைந்தபட்ச விலையாக 500 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் வரத்து அதிகம். 15 கிலோ போய் பொடிக்காயில் இன்றைக்கி 500 ரூபா தானுங்க. முருங்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை ஒரு கிலோ 40 டு 55க்கும், செடி முருங்கை 40 டு 55க்கும், மரத்துக்காய் 35 டு 40, 45க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சற்று முருங்காய் வரத்து இன்னைக்கு கம்மியாக தான் இருந்ததுங்க. அவரைக்காய்ங்க 25 கிலோ கொண்ட 20 டு 20 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 700 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காயின் தரத்தை பொறுத்து. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல்காய் பார்த்தீங்கன்னா 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட கட்டு. தரையில் வர்ற காய் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலிருந்து பந்தல்காய் 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பந்தல்காய் 600க்கும், சாதா காய் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்துன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க விலை சற்று உயரும்னு சொல்லாங்க. 30 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி நல்ல கலர் காய் ரெட் கலர் இருந்ததுன்னா 600 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி காய் 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு வந்து ஒரு கிலோ 130க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா 80 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி அதிகபட்ச விலையை 200க்கும், சாகோ முதல் பொறிப்பு 220க்கு ஒரு சில காய் விற்பனையாக இருக்கலாங்க. நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்ங்க. மதன் பார்த்தீங்கன்னா முதல் பொறிப்பு தெளிவாக இருந்தால் 180 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி காய் எல்லாமே 170 80க்கும், மழையில் இந்த டச் ஒரு சில காய் வருதுங்க, அந்த ஐட்டம் மட்டும் 150 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி வரது திருப்பூர் மார்க்கெட்டு சற்று குறைவுதாங்க இன்றைக்கி. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும், சில்லறை விற்பனை 20 ரூபா வரைக்கும் கூட ஒரு சில கட்டு விற்பனை ஆச்சுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சற்று வரத்து அதிகங்க. 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இன்றைக்கி வெண்டைக்காய் 400 450க்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் கூட வெண்டைக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வெண்டைக்காய் இன்று சற்று அதிகம்னு சொல்லாங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 500க்கும் குறைந்தபட்ச விலையாக கொத்தாவரை பார்த்தீங்கன்னா பை 300 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்மன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டி 400 450க்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும், பவானி 400 டு 550 ரூபா வரைக்கும் கத்திரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் 350 அதிகபட்ச விலையாகவும் குறைந்தபட்ச விலை 250க்கும்.
பையுக்கு மேலே 4 கிலோ இருக்கணும் காய், அந்த மாதிரி வந்து 400 ரூபாய்ங்க. குறைந்தபட்ச விலை 200 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 60 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 40 ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 70க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30க்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் திருப்பூர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் 1100க்கும், அதே 25 கிலோ போய் பொடிக்காய் பார்த்தீங்கன்னா 300 டு 400 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் வெங்காயம் பார்த்தீங்கன்னா 700 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. டோட்டலாக ஓவராக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காட்டுக்குள்ளே 25 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பட்டறை வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் பை 1200 வரைக்கும் கூட விற்பனை ஆகுது. 25 கிலோ கொண்ட பை. பச்சைக்காய் வந்து 1100 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக வெங்காயம் பார்த்தீங்கன்னா 2 நாட்களில் வரத்து கொஞ்சம் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வெங்காயம் வரத்து வருதுங்க.
பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 26 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே 15 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை திருப்பூரில் 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 8 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 600 ரூபா அதிகபட்ச விலையாக, குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும், 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 330க்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் 18க்கும், நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 28 டு 32க்கும், காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து 24 வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுக்கு, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400, 450 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 650க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு 40 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் 80 ரூபாய்ங்க.
உனக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்று நடவு செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தக்காளி நாற்று பார்த்தீங்கன்னா உங்கள் காட்டுக்கு எந்த பட்டத்துக்கு வந்து எது போடுவீங்கன்னு நீங்கள் உங்கள் சாய்ஸுக்கு போட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் மழை காலம் கிடையாது. நடவு போட்டால் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மார்கழி தான் காய்க்கு வருங்க. உங்கள் மதன் போகிற அப்படின்னா மதன் போட்டுக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. சாகோ போகிற அப்படின்னா சாகோ போடுங்க. உங்கள் என்ன டேஸ்ட் போட்டுருக்க அதை போடுங்க. நன்றி, வணக்கம்.